கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அல்லேலூயா, ஆமென். இங்கே வாசிக்கப்பட்ட அந்த வேத பகுதியில் பிற்பகுதி, இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எனவே அவர் நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கிறது இல்லையா? அப்படி சோதிக்கப்படுவோமானால் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறவராய் இருக்கிறாராம். அல்லேலூயா. தேவன் உண்மையுள்ளவர். நம்முடைய திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்படுகிறதுக்கு நமக்கு இடம் கொடுக்கறதில்லை. அப்படி சோதனையை வருமானால் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியை உண்டாக்குவாராம். இதுக்கு நினைவில் வருவது ஆபிரகாம், ஈசாக். ஆபிரகாமுக்கு நூறு வயதில் ஈசாக்கை கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த குழந்தையை எனக்காக பலியிடு, மலையை குறிப்பிட்டார், நாள் குறிப்பிட்டார், பலியிடு சொல்லிட்டார். ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் மகனை பலியிட கொண்டு போனான் மோரியா மலைக்கு. மகனை கேட்குறான், பலி செலுத்துகிறதுக்கு கட்டை இருக்குது, வெட்டுறதுக்கு கத்தி இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கே? கர்த்தர் பார்த்துக்காருப்பா, வாப்பா சொல்லி கூட்டிட்டு போகிறான். மோரியா மலையில் கட்டையெல்லாம் அடுக்கிட்டு குழந்தைய ஈசாக்கை கடத்தி ஓங்கி வெட்டும்போது சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, என் பிள்ளையாண்டன் மேல் கை போடாதே சொல்லிட்டு பாருங்க. அங்கே ஆபிரகாமை சோதித்தார். அந்த சோதனையிலேருந்து அவன் தப்பித்து கொள்ள முடியாத அந்த இடத்துல ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் கொடுத்தார் இல்லையா? எவ்வளோ பெரிய ஆண்டவர் பாருங்க. ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வேளை சோதனையை அனுமதித்தாரனால் அதிலிருந்து தப்பிக்க முடியாத வழியை நமக்கு சொல்யூஷனை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தில் வளருவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து தொடர்ந்து நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.